நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். என்னை நோக்கி செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர ஒரு நம்பர் சொல்ல போறேன். 4418, அதாவது 4418, 4418. இந்த எண்கள் அதிர்ஷ்டத்தை அது இஷ்டமா நம்ம கிட்ட வர வைக்கக்கூடிய எண்கள். இந்த நம்பரை அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் 54 முறை பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. அது போலவே பணம் எனக்கு நிறையா வேணும் அப்படின்னா 520 7418 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுனீங்க அப்படின்னா பணவரவு அதிகமாகும். அது போலவே நீங்கள் எது நினைச்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும், மேனிஃபெஸ்ட் ஆகணும் அப்படின்னா 1176, 1 1176 அப்படிங்கிற இந்த நம்பர் நினைத்த காரிய வெற்றிக்கு உங்களுக்கு அற்புதமாக சப்போர்ட் பண்ணும். இந்த எண்கள் எல்லாம் லாங் சைஸ் நோட் புக்கில், பிளைன் நோட் புக்கில் வடக்கு பார்த்து உட்கார்ந்து பச்சை நிற பேனாவில் 54 முறை டெய்லி எழுதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆயிருவீங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நற்பவி. நன்றி.